Every single boy is crying. அவனை போட்டு மிதிச்சு சாவடிக்கிறீங்க. என்ன இதுக்கு பேரா போன என்ன ஃப்ரீடம்ன்றீங்க?
வெளியில போகலன்னா வேற எப்படி நாங்க ஸ்ட்ரெஸ் பர்ஸ்ட் பண்றது?
காலத்து பசங்க உங்க வேர்ட் ஸ்ட்ரெஸ். எங்களுக்கு எல்லாம் ஸ்ட்ரெஸ் இருக்கல. எங்களுக்கு மாமியார் ஸ்ட்ரெஸ், நாத்தனார் ஸ்ட்ரெஸ், குடும்ப ஸ்ட்ரெஸ், சொந்தக்கார stress, to financial stress.
Financial financial stress.
Okay, financial stress எங்களுக்கு வந்தது கம்மி. ஏன் தெரியுமா? ஹஸ்பண்ட் தௌசண்ட் ஏர்ன் பண்ணா நாங்க நைன் ஹண்ட்ரட் நைன்டி நைனுக்குள்ள வாழ்ந்தோம். நீங்க தௌசண்ட் ஏர்ன் பண்ணா த்ரீ தௌசண்ட்க்கு வாழ்றீங்க. இல்லையா அவன் செத்தான் பாவம். கிரெடிட் கார்டு, இஎம்ஐ, அது இதை நான் அவனை போட்டு சாவடிக்கிறீங்க. I I I know lot of your generation boys.
Correct.
See, உங்களுக்கு ஒண்ணு தெ- ஒண்ணு சொல்லிக்கிறேன். எங்க அம்மா சொன்ன ஒரு ப- ஒரு ஒரு லைன் சொல்லிக்கிறேன். Okay, love begins in the kitchen and ends up in the bedroom. அது உங்க ஜெனரேஷன்ல இருக்கா? ஃபர்ஸ்டா புருஷனுக்கு நல்ல சோறு போடுங்க, அதுக்கப்புறம் தான் இந்த நெக்ஸ்ட். ஓகே, அது உங்க ஜெனரேஷன்ல கிடையாது. அப்படியே ஸ்கிப் பண்ணி going to the second part. எங்க ஜெனரேஷன்ல ஃபுடுக்கு நாங்க ஹஸ்பண்டுக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுத்தோம், நல்ல சோறு போட்டோம். அதாலதான் அந்த காலத்துல வச்சாங்க தாய்க்கு பின் தாரம். அது உங்க ஜெனரேஷனுக்கு வராது, சாரிமா.